கிலோ.
கனவா வந்து அது தரத்தை பொறுத்து இருக்கு. தரம்.
ஆ ஆள் வந்து மீன் பார்க்க வந்திருக்காரு. எங்கள் ஸ்கூலால் பாருங்களோ, இது டியூஷன் ஆள். ஐயா, இந்த செதில் தட்டுற இது நீங்கள்லாம் செய்திருக்கீங்க உங்களோட? வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராஜ். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னா யாழ்ப்பாணம் குருநகர் என்ற இடத்துல நிற்கிறோம். இன்றைக்கு நாங்களே நீங்க வந்தாங்க அப்படின்னு சொன்னா நாங்கள் வந்து கூரல், அதாவது மீன் சந்தை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க வந்தாங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு இங்கே யாழ்ப்பாணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா கூரல் வந்து பெரிய அளவில் இங்கே தான் நடக்குது அப்படின்னு சொல்லிக்கிறோம். அதான் நாங்கள் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். நம்ம சேனல் யாராச்சும் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ஆதரவு தாங்க. பின்னால பாத்தீங்கன்னு சொன்னா ஐயாக்கள் வந்து மீன் வந்து தெரிஞ்சு கொண்டிருக்கணும். இதை நாங்கள் அப்படியே பார்த்துட்டு அப்படியே வந்து கூரல் நடக்குது, அதை தான் போய் பார்க்க போறோம். மீன்கள் வந்து என்னென்ன விலைக்கு போகுது அப்படின்றத இன்றைக்கு நாங்கள் பார்ப்போம். ஆள் வந்து மீன் பார்க்க வந்திருக்காரு. எங்கள் ஸ்கூலால் பாருங்களோ, இது டியூஷனால் பாருங்களோ. டியூஷனால் வந்து கடைக்கிற பார்க்க நல்லா தான் இருக்கேன்னு. என்ன அப்பா வந்து மீன் அப்பாவோட வந்தீங்களா? அப்பா மீன் வாங்க போயிட்டு அப்போ நீங்கள் கடற்கரையை பார்த்துட்டு இருக்கீங்க. Right right. பாருங்க, மூன்று போட்டு எங்கிட்ட கிட்ட விட்டுட்டு மீன் வந்து தெரிஞ்சு கொண்டு இருக்குது. தெரியல் வந்து தட்டல் புடலாம் நடக்குது. சரி, போட்டுகள் வாரதை பாருங்க. அதில் வந்து மீன் கூறல் நடக்குது. இங்கே வந்து மீன் வந்து கொண்டு இல்லை, கணக்கு மீன் தான் வந்து கொண்டு இருக்குது. இதில் அந்த போட்டில் வந்து உள்ள வந்து மீன் இருக்கு தான் அதை எடுக்க போயிடும். அதை நாங்கள் பார்ப்போம். இப்போ இதில் இருக்கிற மீன் எல்லாம் வந்து இனிதான் வந்து கூறலுக்கு போக போகுது. என்ன மீன் இது? என்ன மீன் என்ன இது? மடவை என்ன மடவை? டேய், மடவை கிலோ எவ்வளோ ஐயா போகுது? இன்னைக்கு 400 500 ரூபா போகுது. வேறு வேறு சந்தையில உங்களுக்கு விலைகள் தெரியும் தானே? உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னு சொன்னால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க, இன்னும் ரெண்டு வந்து போட் வந்து கொண்டு வந்து கையால் எடுத்துட்டு வரேன். எங்களை பாருங்க, போட் வந்து வேகமாக வந்து கொண்டு கரைக்கு. ஓ ஓகே, நாங்கள் வந்து இப்போ கடலுக்குள்ளே வந்து ரங்கி வந்து மீன் எடுத்து கொண்டிருக்கோம். இப்போ போட்லேருந்து இப்போ தான் வந்து இறக்கி கொண்டிருக்கோம். நாங்கள் கடலுக்குள்ளே போகிறோம். இங்கே பாருங்க, இது வந்து இப்போ கடற்கரையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மண் இல்லை. இப்போ நேர கடற்கரை பக்கத்தில் கல் மாதிரி கட்டி இருக்கணும். அதாவது ரங்கினாவே வந்து தண்ணிக்குள்ள தான் ரங்கி போய் அண்ணாக்கள் மீன் வந்து விலையால் தெரிஞ்சு கொண்டிருக்கணும். என்னென்ன விலை போகுது, மற்ற என்னென்ன மீன் வெட்டது அப்படின்றத பார்ப்போம். இது வந்து பயங்கர பாசியாக இருக்குது. கரைக்கிச்சான்னு சொன்னால் குப்புற கிடக்க வேண்டியா. அம்மா ஆறு கிடக்கிறதா எடுத்து மேலே தான் அண்ணையாக்க நிற்கிறேன். வேலை வந்து கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஐயா வணக்கம் ஐயா. இங்கே பாருங்க, மீன் வந்து அப்படியே துடிச்சு கொண்டு இருக்கு, உயிரோட தான் வந்து இருக்கு. தூண்டில் மீன் ஐயா.
ம்
ஐயா அன்றைக்கு என்ன மீன் உங்களுக்கு பட்டிருக்கு கூட?
இந்த பாருங்க.
சாரி, குரணைக்காங்க இந்த பேரோக்கா சொல்லுவீங்களா? மாம்பழச்சுங்கண்ணோ இல்லையேண்ணே?
சரி, அது
என்ன பேர் ஐயா அந்த மீனுக்கு?
இது சிரடி கிழக்கன் வண்டிச்சேரி.
திரளி கிரக்கன்.
ஏ வாரா கொஞ்சம் என்ன செய்கிறாய்?
ஐயாக்கள் வந்து இப்போ பிரெட்ல போட்டு போட்டு அங்கால மேலே வந்து குடிக்கணும். அங்கால கூறல் நடக்குது. நாங்கள் அதே முறைக்கா போய் பார்ப்போம். ஐயா கீழே சங்கு இருக்கு, கவனமா ரஞ்சித், கீழே சங்கு இருக்கு. இப்போ இந்த ஒரு நாள் ஃபுல்லா வேதனையாக தான் கிடக்கும்.
நான் போகாம நிற்கிறேன். போகாம தான் நான் 30ஆம் தேதி காசு
இங்க பாருங்கோ, இப்போ விதம் விதமான மீன்கள் வந்து அன்னையாக்கள் வந்து விலை தட்டிச்சு கொண்டு இருக்கணும். கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் முரல் இல்லை. இது என்ன மீன்? என்ன சீலா? என்ன?
அது சீலா
சீலா. மற்றது கூடுதலாக அன்றைக்கு என்ன மீன் என்ன உங்களுக்கு பட்டிருக்கு?
எல்லாம் கலவன் பாடசாலை.
எல்லாம் கலவன் பாடசாலை.
எப்படி அண்ணா பெம்பலை கேட்டிங்களானே? கலவன் பாடசாலையா, அதுக்குள்ள கணவாயம் ஒன்று இருக்கு.
கனவா கிடக்கு, நகர கிடக்கு, பூச்சல் இருக்கு.
பாருங்க எவ்வளவு இங்கே அந்த கடலுக்கு இறங்குறது எவ்வளவு கஷ்டமா இருக்கு அப்படின்ட்டு ஐயாவோட கதைப்போம். ஐயா ஸோ குறைக்க கூடாது.
சொல்லுங்க சொல்லுங்க கதைங்க.
உங்களோட கதைக்கலாமா? எங்களுக்கு இந்த இடத்து இருக்கா சொல்லி உங்களுக்கு சரியான இடம் இருக்கா சொல்லுவோம். வேண்டாம் இங்கே மீன் வாங்க வரைக்கணும், வேண்டாம் இங்கே கொஞ்சம் விலை குறைவு குருநகர்னு சொன்னால் சரி.
குருநகர் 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 யாழ்ப்பாணம் கரையூர்னு சொல்லலாம்.
கூடுதலாக இங்கே யாழ்ப்பாணத்துக்குள்ள இங்கேயும் நல்லா மீன் விலை குறைவாக கொடுப்பினோம் என்ன?
இங்கே தான் மீன் மலிவா போகிற இடம், வேற இடம் இல்லை.
ஆ
மேல ஒரு இடம் எடுக்க மாட்டேங்க. இந்த இடம் இங்கே எல்லா இடத்துல இருந்து மீன் வரும், எல்லா தொழிலும் இங்கான் இருக்கு.
ஆ இன்றைக்கு கூடுதலாக என்ன மீன் ஐயா பட்டிருக்கு?
இன்றைய கூடுதலாக சிறையா மீன் பட்டிருக்குது, அகல மீன் பட்டிருக்குது, கனவா மீன் பட்டிருக்கு.
சரியா மீன். ஆ கனவா எல்லாம் இன்றைக்கு என்ன விலை போகுது கிலோ?
கனவா வந்து அது தரத்தை பொறுத்து இருக்கு. தரம் 2000த்துல இருந்து 1500 1300 ரூபா வரைக்கும் போகுது.
ஆ ஓகே ஓகே ஐயா, நன்றி.
சரி, ஓகே.
இதில் தான் அந்த இங்கே வாங்க சும்மா அப்படியே சரக்கி கண்டு போகுது. இதில் ஏறுறது தான் பயங்கர கஷ்டம். ஆமாம் ரைட்.
பிரச்சனை ஏறுறதுக்கு தட்டு தரமா இருக்கட்டும் வருது.
இங்கே பாருங்க, எத்தனை இப்போ இங்கே இருந்து எடுத்துக்கொண்டு போய் வெளி இடத்துல வேலை செய்கிற ஆட்கள் வந்து கிணறு இருப்போம். என்ன சொன்னால் இதில் பாருங்க எவ்வளோ பைக் நிற்குதுன்னு சொல்லி அன்னையாக்களுடைய மீன் எடுத்துக்கொண்டு போயினா. அண்ணா வீடியோ எடுக்கலாம் தானே? இப்போ அங்கால வந்து ஏலம் வந்து நடக்குது, அதை தான் நாங்கள் போய் பார்க்க போகிறோம். அதை கட்டாயம் போய் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் தான் என்னென்ன விலைக்கு வந்து மீன்கள் போகுது அப்படின்றத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க உள்ளே போய் பார்ப்போம், எவ்வளோ சனம் நிற்குது அப்படின்றத பாருங்க, உள்ளே போய் பார்ப்போம்.
விமல் பெரிய சரியா கறி போல வேற விலை தான்.
4300, 4300, 4300, 4300, 400, 400, 4400, 4400, 500, 4500, 500, 4500, 4500, 4500. அஞ்சரவா
போடு, கேட்டு விடுவேன், நீ போடு போட்டு விடு.
1000, 3000, 3000, 3000, 3000, 3000, 3000, 300, 200, 3200, 3000, 300, 3300, 3300, 3300, 3300, 3300, 3300, 2800, 700, 800, 2800, 2800, 2800, 2800, 2800, 900, 2000 தம்பி கிட்ட நில்லுங்க. 2900, 900, 2900, 2900, 2900, 2900, 2900, தம்பி 2900.
மீன் முட்டை. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் சில்லறை எடுக்க போறீங்க அப்படின்னு சொன்னால் 1600 ரூபா வந்து கிலோ போகுது. மற்ற வியாபாரிகளுக்கு வந்து 1500 ரூபாய்க்கு வந்து கொடுக்கணும். இந்த 100 ரூபா டிஸ்கவுண்ட் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவை வந்து எடுத்துக்கொண்டே விற்கணும். அவைக்கு அதில் ஒரு 100 ரூபா டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்கணும். மீனை பாருங்க, இவ்வளோ மீன் வந்து 2000லேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. துடிக்க துடிக்க வந்து மீன் 2500 ஆயிட்டுது.
பார்த்தீங்களா மீன்?
400, 400, 3400.
பெரிய ஒரு என்ன மீன் தெரியல, ஒரு பெரிய கடல் விராலா? இவர் சொல்றார் அது கடல் விரால் அப்படின்னு சொல்லி. நான் உங்களுக்கு மீனை காட்டுறது உங்களோட பேர் தெரிஞ்சு அப்படின்னு சொன்னா நீங்க சொல்லுங்க, அது வேற பேர் அப்படின்னு சொன்னா ஆளுக்கு நாங்கள் அப்புறம் ஒரு அடி ஒன்று கொடுப்போமா? நான் நினைக்கிறேன் இது ஒரு 3 அடி என்றாலும் பெரும் போல நல்ல ஒரு பெரிய மீன். இங்கால வந்து மீன் வந்து வெட்டி கொண்டு போயினா பெரிய மீன் அம்பிட்டுன்னு சொன்னால் நாங்கள் வந்து கூடுதலாக நீங்கள் வீடியோ பார்ப்பீங்க, சேலஞ்ச் பண்ணி வெட்டுவீங்க ஒரு நிமிஷத்துக்குள்ள அப்படின்ட்டுலாம் சொல்லி. இப்போ எல்லாம் சின்ன மீன் இருக்கு. மற்றது அண்ணாங்களோட பிஸி டைம் தானே, அதில் வந்து நான் குழப்பம் இல்லாது. அண்ணா இங்கே சந்தை எத்தனை மணி மட்டும் பண்ணி இருக்கும்? 10 மணியோட சரி. செதில் தட்டுறாருன்றதை பாருங்க. ஐயா, இந்த செதில் தட்டுற இது நீங்கள்லாம் செய்திருக்கீங்க உங்களோட? என்ன வந்து செதில் தட்டுற பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கத்திரிக்கோளால் இந்த கத்திரிக்கோள் வந்தது நாங்கள் இதிலெல்லாம் யூஸ் பண்ணுறது இல்லை. நாங்கள் போட்டு கத்தியால் போட்டு செதில் தட்ட விடிஞ்சு போடும். நான் இப்படி அன்னையை பார்த்தா அப்புறம் ஒரு ஞாபகம் கொண்டு வருது, இப்படி ஒரு கத்திரிக்கோள் ஒன்று வாங்கினா தான் சரி. பின்னே பாருங்க வந்து அண்ணன் வந்து மீன் வெட்டி கொண்டு இருக்கார். ஒரு பெரிய மீன் வந்து எவ்வளோ நேரத்தில் வெட்டுறாரு அப்படின்ட்டு பாருங்க. இப்போ வந்து அந்த மீன் வந்து ஸ்டார்ட் பண்ணி வெட்டுறது. ரைட், மீன் அலுவல் வந்து முடிஞ்சு. நான் நினைக்கிறேன் ஒரு 10 செகண்டுக்குள்ள ஒரு மீன் அலுவல் வந்து முடியுது. Hello mic testing 1 2 3 4. இது என்ன மீன் ஐயா? மாம்பழம் மீனா?
500 சொல்லுங்க, 500 சொல்லுங்க. 300, 300, 300, 300, 300 300 300 300 300.
மீன்கள் வந்து கூறிக்கொண்டிருக்கோம். அதை விட அந்த இதில் பார்த்தீங்கன்னா கணக்க மீன் இந்த இடத்துல தான் வந்து ஐயா வந்து கூறிக்கொண்டிருக்கேன். நான் வந்ததுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயாட்ட ஒரு 10-15 கூறலுக்கிட்ட போயிட்டுது. விலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓரளவு வாங்கக்கூடிய மாதிரியே இருக்குது. நாங்கள் போய் ஒரு சந்தையில் வாங்குறதை விட இங்கே வந்து கூடி வாங்குறத வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது லாபம். ஒரு 2-3 பேர் சேர்ந்து நாங்கள் இந்த மீனை வாங்கி எங்களை கறி ஆக்குறதுக்கு நல்ல லாபமாக இருக்கும். கொஞ்சம் அசுக்கு வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ அதில் கூட்டி விட்டுருக்க மீன்கள் வந்து என்ன விலை போகுது அப்படின்றத நாங்கள் பார்ப்போம். கிலோ வந்து 600 ரூபா அப்படி போகுது. இங்கே வந்து இந்த சுறா மீன் பார்த்தீங்கன்னு சொன்னால் உயிரோட வந்து வச்சுக்க கையை கொண்டு போனால் கடிதான். கடற்கரை களை கட்டி இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். அவ்வளோ ஆட்கள் வந்து நிற்கிறோம். எந்த பக்கம் பார்த்தாலும் கூரல்ன்ற சவுண்டு தான் போய் கொண்டிருக்கு. இங்கே பாருங்கோ, ஆட்கள் வந்து மீன் கட்டிக்கொண்டு போகிறதையும் பார்க்கலாம்.
வணக்கம். கொஞ்சம் இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம் தான். கொஞ்சம் கஷ்டங்கள்லாம் இருக்கிறோம்.
விலையில என்ன மாதிரி போகுது?
விலை இன்றைக்கு 1000க்கு மேலாம் போய் கொண்டிருக்கும்.
கூடின மீன் என்ன விலை போகுது?
ஆக கூடின மீன் சொன்னால் 1600 வரைக்கும் போகுது.
என்ன மீன்?
பாரியல்
எல்லாம் 1600 ரூபா போகுது. இந்த மீன் இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் விலையில என்ன மாதிரி வித்தியாசம்?
என்ன வெளியிடம் உண்டு.
வேறு வேறு இப்போ காவக்காட்டு சந்தையெல்லாம் நான் போய் பார்த்துருக்கேன்.
ஓ,
அங்கே மீன் வாங்குறது லாபமா இங்கே மீன் வாங்குறது லாபமா இருக்கு?
ரெண்டு பக்கம் எல்லா பக்கம் ஒரே சமம் தான். எங்கே போனாலும் இல்லை, நாங்கள் எல்லா சந்தையும் போடுறாங்க, எல்லாம் ஒரே சமம் தான்.
ஒரே சந்தை எல்லா சந்தையும் இப்போ கூடுதலாக மீன் எங்கே வருது? இங்கே வருது, இங்கே தான் கூடுதல்.
இதான் கூட தொழிலே கூட இங்கே தான்.
யாழ்ப்பாணத்துக்கே மீன்
அதுதான் சீனோரு வாடிக்கண்டா,
என்னன்னு சொல்லுவோம்?
சீனோரு வாடி.
மீன் வருவாங்க. இந்த பேர் எப்படி வந்து
அது முந்தைய அப்படி அந்த பேர் இருக்கு.
காலமாக வந்து இந்த இடம் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்?
6 மணிக்கு நாங்கள் வந்துடுவோம், 6:30க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
6:30க்கு ஸ்டார்ட் ஆகும். 8 மணி மட்டும் வாங்கலாம்.
8 மணி 8:30 8 மணி ஒன்று வேண்டலாம். 8:30யோட எல்லாம் குறைய வலிக்கிட்டு
அதுக்கப்புறம் இந்த Tamil ஆட்கள் வந்து வாங்கணும்னு சொன்னால் இங்கே சந்தை இருக்கும், இங்கே இருக்காது.
இல்லை எங்கே இருக்கா சின்ன கடை தான் போவோம்.
அது 8 மணிக்கு 8 மணியோட சரி.
8:30யோட ரைட்.
ஓகே, நன்றி. இதோட வந்து நாங்கள் இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். நீங்கள் பாருங்க, இவ்வளோ மக்கள் வந்து இப்போ இங்கே வந்து மீன் வாங்கிட்டு இருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நம்ம சேனல் யாராச்சும் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு தாங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கலாம். Thank you.